இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்திப்பால் 216உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். பிரித்தானிய செய்திகள். பிரித்தானிய இளவரசி வேல்ஸ் இளவரசி கேட்டின் மெழுகு சிலை அறிமுகம். மெடேனா அருங்காட்சியகத்தில் இளவரசி கேட்டின் மெழுகு சிலை அறிமுகமாகியுள்ளது. அருகில் வில்லியம், இளவரசர் வில்லியம் அவர்களுடைய அருகு சிலை, மெழுகு சிலைக்கு அருகில் இவருடைய மெழுகு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. லண்டன் மெடேனா அருங்காட்சியகத்தில் அரச குடும்பத்தினர் அத்தனை பேருடைய மெழுகு சிலைகளும் வைக்கப்பட்டிருப்பதை காணலாம். பிரித்தானியாவைச் சேர்ந்த கரன் கோல் 51 வயது உடையவர் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி சாதனை படைத்திருக்கிறார். 19வது முறையாக எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில், அதாவது 8849 மீட்டர் உயரமான அந்த மலை உச்சியை அடைந்து அவர் சாதனையை படைத்திருக்கிறார். உலக அழகி போட்டி 25ஆம் ஆண்டு அழகு போட்டியில் பிரித்தானிய பெண் ஒருவர் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் இந்தியாவில் ஹைதராபாத்தில் இருக்கும்போது அவருக்கு உடல் நலம் குறைவிட்ட காரணத்தினால் அவர் அந்த போட்டியிலிருந்து விலகி நாட்டுக்கு வந்திருக்கிறார். மில்லா மானி என்பவர் தொடக்கத்தில் இவர் ஆர்வமாக அதில் பங்கேற்று வந்த நிலையில் இப்போது நாட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறார். அயர்லாண்டில் பாலில் நோய்க்கிருமி கண்டுபிடிப்பு. அதாவது விற்பனை செய்த பால் விநியோகத்தர்களே இந்த பாலை பாவிக்க வேண்டாம் என்று பொதுமக்களிடம் கோரியிருக்கிறார்கள். இந்த பாலில் STEC என்னும் கிருமி இருப்பதாக அதனை பாவனை செய்ய வேண்டாம் என்று அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது. மேலும் சாக்கோஸ் தீவினை பிரித்தானியா மொரீசியஸுக்கு கொடுக்க ஒப்புக்கொண்டுள்ளது. இதனால் பிரித்தானிய பிரதமர் இந்த கையொப்பம் இட்டிருக்கிறார். கிழக்கு ஆசியாவான மொரீசியஸ் தீவை 1968ஆம் ஆண்டு வரை பிரிட்டிஷ் காலனித்துவத்தில் தான் இந்த தீவு இருந்தது. 50 ஆண்டுகளுக்கு மேலாக பிரிட்டிஷ் இதில் இருந்ததை இப்போது அவர்கள் மொரீசியஸ் தீவுக்கே கையளிக்க இருக்கிறார்கள்.
பிரித்தானியாவில் பிரிஸ்டல் நகரில், அதாவது வைத்தியசாலையில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனால் சென்ட் மைக்கலீஸ் என்ற வைத்தியசாலையில் தான் தீ விபத்து ஏற்பட்டது. அங்குள்ள பெண்கள், குழந்தைகள், நோயாளர்கள் அனைவரையும் வெளியேற்றி இருக்கிறார்கள். இப்போ தீயணைப்பு வீரர்கள் அதனை அழகாக தீயை அணைத்தும் இருக்கிறார்கள். கடுமையான வரி விதிப்பு காரணமாக பிரித்தானியாவை விட்டு வெளியேறிய பில்லியனர், இந்தியாவைச் சேர்ந்த இளம் பில்லியனர் 37 வயதுடைய பிரவீன் பாத்தி மிட்டல் என்பவர் அதிக வரி விதிப்பினால் விரக்தி அடைந்து பிரித்தானியாவை விட்டு ஐக்கிய அரபு அமீரகத்தில் குடியேறி இருக்கிறார். முன்னைய பிரித்தானிய பிரதமருக்கு 9வது குழந்தை பிறந்துள்ளது. 24/5 அன்று சனிக்கிழமை ஜோன்ஸ் ஒரிசன் அவர்களது 3வது மனைவிக்கு 9வது பெண் குழந்தை, 9வது பிள்ளையாக பெண் குழந்தை ஒன்று பிறந்திருக்கிறது. பிரித்தானியாவில் இருந்து துருக்கிக்கு சுற்றுலா சென்ற குடும்பம், தகப்பன், தாய், 2 பிள்ளைகளாக சென்ற குடும்பத்தினர். தாய் பெட்மாக்குக்கு திடீரென்று நோய்வாய்ப்பட்டு அவர் துருக்கி வைத்தியசாலையில் சேர்ந்து அவர் அங்கு இறந்திருக்கிறார். அந்த இறந்த உடலை பிரித்தானியாவுக்கு கொண்டு வந்த இடத்தில் அங்கு பரிசோதனை செய்த போது அவருடைய இதயத்தை காணவில்லை என்று பிரித்தானியா வைத்தியசாலையில் தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் துருக்கி வைத்தியசாலைக்கு குற்றம் சாட்டப்பட்டு இருக்கிறது. தொடர்வது டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் ஐரோப்பாவிலேயே அதிக வயதாக இருந்து ஊதியம் பெறும் ஊதியவர்கள் ஆக டென்மார்க்கை தெரிவு செய்திருக்கிறார்கள். இப்போது டென்மார்க்கில் 67 வயது அதாவது வயோதிப ஊதியம் பெறும் ஓய்வூதியம் பெறும் வயதாக கணிக்கப்படுகிறது. இது 5 ஆண்டுக்கு ஒருக்கா மாறிக்கொண்டு வரும் நிலையில் 31/12/70 ஆண்டுக்கு பின் பிறந்தவர்கள் அனைவருக்கும் 70 வயதாக மாறிவிடும் இந்த ஓய்வூதிய வயது. 2030ஆம் ஆண்டில் 68 வயதாகவும், 35ஆம் ஆண்டில் 69 வயதாகவும், 40ஆம் ஆண்டில் அது 40ஆம் ஆண்டாக வரும்பொழுது ஓய்வூதிய வயது 70ஆக கணிக்கப்படுகிறது. இது இப்போதைய புதிய சட்டமாகும். இதற்காக அங்கு கணக்கெடுக்கப்பட்ட போது வாக்குரிமை அடிப்படையில் 81% மாணவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த வயதினை அதிகமாக 70 வயதாக கூட்டும்படியும் எதிராக 20% வீதத்தினர் எதிர்த்து வாக்களித்த நிலையில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவன் நகுலவதி தில்லைதேவன்.